أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه الفائزين. أما بعد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. மார்க்க கல்வி படிப்பதற்கு ஒரு மாணவ மாணவியிடம் எந்தெந்த விஷயங்கள் இருக்க வேண்டும் என்பதை பற்றி அறிந்து கொள்வது மிகவும் அவசியமாக இருக்கக்கூடிய ஒன்று. அதில் குறிப்பாக முழுமையாக எடுக்க முடியாவிட்டாலும் மிகவும் முக்கியமான விஷயங்களை தெளிவுபடுத்த நினைக்கிறேன். முதன்மையாக உண்மையான துஆ இருக்க வேண்டும். அதாவது ஒரு உண்மை விசுவாசி, அதாவது ஈமான் கொண்டவர்கள், ஒரு உண்மை விசுவாசியின் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆயுதமாக துஆ கருதப்படுகிறது. துஆ செய்யாமல் பெருமையாக நடக்கும் ஒருவரை அல்லாஹு பொருட்படுத்த மாட்டான் என்று அல்லாஹு குர்ஆனிலேயே கூறுகிறான். குல் மா யஅபஅ பிகும் ரப்பி லௌலா துஆஉக்கும். குல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அல்லாஹு கூறுகிறார், நபியே நீங்கள் சொல்லி காட்டுங்கள், மா யஅபஅ பிகும் ரப்பி லௌலா துஆஉக்கும், உங்கள் துஆ இல்லாவிட்டால் என் இறைவன் உங்களை எதற்காக பொருட்படுத்துவான்? அது நீங்க துஆ செய்யாமல் இருந்தால் என்னுடைய இறைவன் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை மதிக்கவே மாட்டான் என்று குர்ஆன் மூலமாக சூரத்துல் ஃபுர்கான் 27வது வசனத்தில் அல்லாஹ் எடுத்துரைக்கிறான். அதனால் நாம் கல்வியை கற்றுக்கொள்வதற்கும் கல்வி இருவகை இருக்கிறது. ஒன்று பயனுள்ள கல்வியும், இன்னொன்று பயனில்லாத கல்வி. நாஃபியான இல்முன்னு சொல்லுவாங்க. நாம் துஆ செய்யும் போது நம்முடைய கல்வி நாஃபியான கல்வியாக இருக்க வேண்டும் என்று அதிக அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இரு உலகிலும் நன்மை தரக்கூடிய கல்வியாக இருக்க வேண்டும். பயனுள்ள அறிவு அதிகரிக்க அல்லாஹ்விடத்தில் எப்போதும் துஆ செய்ய வேண்டும் என்று அல்லாஹு குர்ஆன் மூலமாகவே நமக்கு வலியுறுத்தி காட்டுகிறான். அதன்படி வாழ்க்கையை ஒழுங்குமுறைப்படுத்தவும் நாம் முயற்சிக்க வேண்டும். சூரத்து துவாஹாவினுடைய 114வது வசனத்தில் அல்லாஹு கூறுகிறான், வகுர் ரப்பி ஜிதினி இல்மா. வகுல், நபியே நீங்கள் கூறுங்கள், ரப்பி ஜிதினி இல்மா, என் இறைவா எனக்கு அறிவை, கல்வி ஞானத்தை அதிகரித்து தா என்று அல்லாஹுவிடத்தில் துஆ கேட்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மனித குலத்திற்கு எடுத்து கூற அல்லாஹு குர்ஆன் மூலமாக வலியுறுத்துகிறான். அறிவு அதிகரிக்க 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 அல்லாஹுவிடத்தில் இன்னும் அதிகமாக துஆ செய்வதோடு ஒவ்வொரு மாணவனும் அல்லது ஒவ்வொரு மாணவியும் தாம் பெறும் கல்வி சரியான மூலத்திலிருந்து பெறப்படுகிறதா என்பதை உறுதிப்படுத்தவும் வேண்டும். அதற்காக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யவும் வேண்டும். இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் பெறும் இந்த அறிவு உங்கள் மதமாகும், அதாவது உங்களுடைய மார்க்கமாகும். ஆகையால் அதை யாரிடமிருந்து பெறுகிறீர்கள் என்பதில் மிகுந்த கவனம் கொள்ளுங்கள். இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறியதின் பொருள், நீங்க எந்த ஒரு கல்வி படிக்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய மார்க்கம். அதாவது அதை வைத்துத்தான் நீங்கள் அமல் செய்வீர்கள். அதனால் அது யாரிடமிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்களோ அதில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள் அதற்கு தகுதியாக படித்தவர்களா என்பதை நாம் சரியான முறையில் கவனம் கொள்ள வேண்டும். அதனால் நமக்கு இருக்கக்கூடிய கல்வி ஞானம் அதிகப்படுத்துவதற்காக, அதிகமாக கிடைப்பதற்காக அல்லாஹ்விடத்தில் நாம் இன்னும் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். இதற்கு சூரத்துல் முஃமினினுடைய 60வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிபு லக்கும் இன்னல்லதீன யஸ்தக்பிரூன் அன் இபாதத்தி சயதுஹுலூன ஜஹன்னம தாஹிலீன்.
இந்த வசனத்தினுடைய பொருள், உங்கள் இறைவன் கூறியுள்ளான், அதாவது வகால ரப்புக்கும், நம்முடைய இறைவன் கூறுகிறான், உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், நீங்கள் என்னை நாடுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிப்பேன். அதாவது நீங்க என்கிட்ட கேட்டுக்கோங்க, நான் உங்களுக்கு பதில் தருகிறேன். லக்கும் தோனி அஸ்தஜிப் லக்கும் இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி, ஆனால் என் வணக்கத்திலிருந்து அகங்காரப்படுபவர்கள் நிச்சயமாக சயதுஹுலூன ஜஹன்னம தாஹிலீன், அவமானத்துடன் நரகத்தில் நுழைவார்கள். அதாவது என்னுடைய வணக்கத்திலிருந்து தற்பெருமை காரணமாக பெருமை காட்டக்கூடியவர்கள் நிச்சயமாக அவமானத்துடன் நரகத்தில் நுழைவார்கள். இதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அல்லாஹ் என்ன சொல்றான்னா, வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், நீங்கள் என்னிடத்தில் நாடுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். அதனால நம்மளுக்கு கல்வி கிடைக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக அமையக்கூடியது துஆ. முதன்மையாக அதிக அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும், கல்வி ஞானம் அதிகப்படுத்துவதற்காக.